மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருக்கல்யாணம் பகுதியில் நாம் சுந்தரேச பெருமான் மீனாட்சி பெருமாட்டியின் அற்புத திருமண வைபவத்தை தினம் தினம் கேட்டுக்கொண்டு வருகின்றோம். மதுரை அப்படின்னு சொன்னாலே எல்லாமே அழகு, மீனாட்சி அழகு, சுந்தரேச பெருமான் பேரே பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு சுந்தரேசர்னு பேர். சுந்தரம் அப்படின்னாலே ரொம்ப அழகு. அதுவும் எப்பவுமே சிவபெருமான ஜட்டாமுடி, புலித்தோல், பாம்போடு இப்படியெல்லாம் இருக்கும். அதாவது ஞானசம்பந்தர் சொல்ற வர்ணனை, அப்பர் சுவாமிகள் சொல்ற வர்ணனை, இதெல்லாத்தோட பார்க்குற பெருமான ஒரு மாப்பிள்ளை சுவாமியா கல்யாண கோலத்தோட பார்க்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு வெகு சில தலங்கள்ல தான் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு திருவிழிமிழலை, இது மாதிரி இருக்கிற வெகு சில தலங்கள்ல மிகவும் அற்புதமான முதன்மையான அழகான தலம்னு பார்த்தீங்கன்னா மதுரை. அதனால சிவபெருமான் கூட ரொம்ப அலங்கார கோலத்தோட காட்சி தருவார். ஏன்னா விஷ்ணுவை தான் நம்ம அலங்கார பிரியர்னு சொல்லுவோம், சிவபெருமான அபிஷேக பிரியர்னு சொல்லுவோம். எப்பவுமே திருநீர் அணிந்து கொண்டு தவக்கோலத்தோடு இருக்கும் சிவபெருமானுக்கே மதுரைக்கு வந்துட்டா எப்பவும் பாருங்க, ரொம்ப சாதாரணமா இருக்கிற நாம எந்த சமயத்துல நம்மை அலங்கரிக்க நினைப்போம்? குடும்ப விழா, மன விழா, அல்லது எந்த விஷயத்தை நாம் ரொம்ப முக்கியம்னு நினைச்சு வெளியில போறோமோ அந்த விஷயத்துக்கு தான் ஆடை, ஆபரணம், ரொம்ப அலங்கரிப்புல இதிலெல்லாம் நாட்டம் ஆர்வம் இல்லாதவர்கள் கூட தன்னை அலங்கரித்துக் கொள்வார்கள். எதிலும் நாட்டம் இல்லாத சர்வ ஞானியாக இருக்கும் சிவபெருமான் கூட மதுரைக்கு வந்தா தன்னை அலங்காரமா, கோலாகலமா, கொண்டாட்டமா காண்பிக்கணும்னு நினைத்த தலம். அவ்வளவு அழகா இருக்காராம். அதனை அதனாலதான் அவருக்கு சுந்தரேஸ்வரர்னு பேரு. இன்னொரு பேரும் உண்டு, சொக்கர்னு பேர். சொக்கநாதர்னு சொல்லுவாங்க மதுரை வாழ் மக்கள். அதாவது அவரை அழகை பார்த்தாலே சொக்கி போய்விடுமா, அவ்வளோ ஒரு அழகம். இவருக்கு சுந்தரராஜர், அதாவது சுந்தரேஸ்வரர்னு பேரு. இதே மதுரையில் திருமால் இருஞ்சோலை அப்படின்னு சொல்லிட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான அழகர் அப்படின்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். அங்க இருக்கிற மூலவர் தெய்வமாம் திருமாலுக்கு பெயர் சுந்தர ராஜ பெருமாள், சுந்தரபாகு பெருமாள், சுந்தர தோழன், இதெல்லாம் வந்து அங்க இருக்கிற திருமாலுக்கு பேர். அப்ப மதுரைக்கு போனாலே மீனாட்சி அழகு, சுந்தரேச பெருமான், அதாவது பியூட்டியில அலங்காரத்துல இதுல எதுவுமே நாட்டம் இல்லாத சிவபெருமான் கூட அலங்கார கோலத்தோட அழகா இருப்பார். எப்பவுமே அலங்காரத்துல நாட்டம் இருக்கக்கூடிய திருமால் கூட இன்னும் ஒரு படி மேலே சென்று அழகாக சுந்தரராஜ பெருமாளாக இருப்பார். அப்ப எல்லாமே அழகுனா நாம் சென்றோம் என்றால் நம்முடைய முகத்திலும் அந்த பொலிவு வரும், நம்முடைய மனதிலும் அந்த பொலிவு வரும். அதற்கு எப்படி அப்படின்னு கொஞ்சம் விஞ்ஞானத்தோட பார்த்தோம் என்றால், மதுரை என்பது புதன் ஆதிக்க தலம்.
அதனால அந்த இடத்திற்கு போகும் பொழுது கல் கல்வி கேள்வி இதெல்லாம் சிறந்து விளங்குவோம். அப்ப எந்த விஷயத்திலும் ஞானத்திலும் நாம் சிறந்து விளங்கினோம் என்றால் நம்முடைய வேலைகளை ரொம்ப கான்ஃபிடென்ட்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையோட பண்ணுவோம். ஒரு விஷயம் தெரியலனா தானே நம்பிக்கை இல்லாம தடுமாற்றத்தோட பண்ணுவோம். அதே அந்த விஷயம் ரொம்ப தெரிஞ்சா ரொம்ப நம்பிக்கையோட பண்ணுவோம். நம்பிக்கையோட பண்ணும் பொழுது நிறைய தலைமை பொறுப்புகள் வரும், நல்ல நிறைய உயர் பதவிகள் இப்படியெல்லாம் வர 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 என்ன கிடைக்கும், நிறைய செல்வ வளம் இருக்கும். இப்படி இன்டைரக்டா மதுரைக்கும் நம்ம மனநிலைக்கும் நம்ம வாழ்வின் உயர்வுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. அதனால நம்முடைய வாழ்வு நன்றாக இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்களா அல்லவா, அகத்தின் அழகுதான் முகத்தில் தெரியும். அப்ப நான் உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்னா நம்ம முகம் எப்படி இருக்கும்னா அவ்வளவு அழகா இருக்கும். நம்ம மனம் சஞ்சலமாக இருந்து என்னதான் நான் முகப்பூச்செல்லாம் போட்டா கூட என்ன கேட்பாங்க, உன் முகம் ஏதோ வாடி இருக்கு, உன் முகத்துல ஏதோ கவலை ரேகை இருக்கிறது, என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. அப்ப என்னுடைய உள்ளம் எந்த நிலையில் இருக்கிறதோ அது என்னுடைய முகம் பிரதிபலித்து விடும். மதுரைக்கு சென்றால் உள்ளம் உற்சாகம் புத்துணர்வு பெறும், முகத்திலும் அந்த பொலிவானது வந்துவிடும். அதனால அங்க இருக்கிற மூர்த்திகளும் அழகு. ஏன் நம்மை மாதிரி மனிதர்கள் மதுரை தெய்வங்களை வழிபட்டால் நாமும் அழகாக இருக்கலாம். காமாட்சி மீனாட்சி காசி விசாலாட்சி ஜெகதம்ப சாரதே லக்ஷ்மி கௌரி ஜெகதீஸ்வரி ராஜ ராஜேஸ்வரி ஜெகதீஸ்வரி ராஜ ராஜேஸ்வரி சிவசங்கரி ஜெகதீஸ்வரி ஆதிபராசக்தி அகிலாண்டேஸ்வரி. இப்படி பல நாமங்கள் தாங்கிய மதுரை வாழ் மீனாட்சிக்கு அந்த பாண்டிய மன்னனிடம் அந்த ஹோம குண்டத்திலிருந்து அவதரித்தாள் அப்படின்ற அந்த அழகான செய்தியை சென்ற தொடர்களில் பார்த்தோம். அப்படி வந்த உடனே எல்லாவித கலைகளையும் கற்றுக் கொடுத்தான். முதல் முதலில் அந்த பூணூல்னு சொல்லக்கூடிய உபநயனம் அணிவிக்கும் விழா செய்து கொண்ட முதல் பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மீனாட்சி அம்பிகை தான். அந்த பூணூல் எனப்படும் அந்த முப்புரி நூல் என்பது நமக்கு ஒரு ரக்ஷையாக இருக்கும், மூன்றாவது கண்ணாக ஞானக்கண்ணாக இருக்கும். அதனால மீனாட்சிக்கும் அந்த விழாவை எனக்கு ஆண் குழந்தை இல்லை அப்படிலாம் நினைக்கிறதெல்லாம் விட்டுட்டு அவ்வளவு அழகாக செய்து விட்டான் பாண்டிய மன்னன். அவன் வைத்த பெயரை பத்தி நம்ம இன்னும் பேசல. தடாதகை அப்படின்ற பெயர் வைத்தான். மீனாட்சின்றது நம்ம அவளுடைய அழகை வைத்து, அவளுடைய அக்கறை, அவளுடைய தாயன்பை வைத்து சொல்லும் பெயர் தான் மீனாட்சி. எதனால அவளுக்கு மீனாட்சி அப்படின்ற அற்புத நாமம் வந்ததுன்றது வரும் தொடர்களில் ரசிப்போம். ஆனா பாண்டிய மன்னன் வைத்த பெயர் என்னவென்றால் தடாதகை அப்படின்னு வச்சான். ரொம்ப அற்புதமாக தன்னுடைய மகளை வளர்த்தான். இன்னும் சொல்ல போனால் திருமால் அருள் கொடுத்ததாலும் தன்னுடைய அழகா இருக்கும். அலையாழி அரிதியிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியேன்னு வரும் அபிராமி அம்மை பதிகத்துல. அப்படி அலையாழி அரிதியிலும் மாயன்தான் தன்னுடைய தங்கையை அந்த ஊர் பாண்டிய மன்னனுக்கு பிறக்க வைத்தான் அப்படி என்றும் ஒரு வரலாறு உண்டு. இந்த பாண்டிய மன்னன் சாக்ஷாத் உமாதேவியை வழிபட்டும் மீனாட்சியை மகளாக பெற்றான் போன்ற நல்ல நல்ல வரலாறுகள் உண்டு. இன்னொரு ஒரு சத்தியப்பிரமாணமும் சிவபெருமான் பண்ணாராம். என்ன, அகத்தியருக்கு வந்து பார்வதி திருமணத்தின் பொழுது நேராக பார்க்கும் பாக்கியம் கிடைக்கல. ஏன்னா பார்வதி திருமணத்தின் பொழுது அத்துணை பேரும் பார்வதி திருமணத்தை பார்ப்பதற்கு வடக்கே சென்றதால் பூமி அப்படியே தட்டு சாஞ்சிடுச்சான், தாழ்ந்து போயிடுதான் வடக்கு. அப்ப தெற்கு பகுதி தூக்கி இருந்ததாம். அப்ப சிவபெருமான் சொன்னாராம், அகத்தியரே நீங்க அப்படி போனீங்கன்னா சரிசமமாயிடும். அப்ப அகத்தியர் என்பது குருமுனின்னு சொல்றோம், குள்ளமா இருப்பாருன்னு நம்ம எதேச்சியா விளையாட்டா கூட சொல்லக்கூடாது. ஏனென்றால் அப்படி இருந்த அந்த குருமுனியை தான் சிவபெருமான் என்ன பண்ணாரு, நீங்க தெற்கு பக்கம் போங்க, இத்துணை தெய்வங்கள் இத்துணை தெய்வர்கள் இத்தனை பேருடைய அந்த பளுவை சமமாக்க நீங்கள் ஒருவர் போதும்னு அனுப்பினாராம். இவருக்கு வருத்தம் தான், நேரா பார்க்கல, தூரக்கல இருந்து பொதிகையிலிருந்து லைவா பார்க்கலான்னாலும் வருத்தம் தான். அப்ப சிவபெருமான் அகத்தியருக்கு ஒரு வரம் அளித்தார். என்ன வரம்? தொடர்ந்து ரசிப்போம். அதுவரை அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.